அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் வாழ்த்தி வரவேற்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே நம்மை 1000 மடங்கு உயர்த்துவாராக. இந்த 1602வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். நம்முடைய சபைகளிலே திருமண வயதிற்கு வந்தும் திருமணமாகாமல் இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு, தம்பிமார்களுக்கு ஆண்டவர் ஏற்ற துணையை கொண்டு வந்து திருமண காரியத்தை ஒழுங்குபடுத்தும்படியாக காலை மன்னா நேயர்களாகிய நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் அற்புதங்களை செய்வாராக. இந்த 1602வது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை தீர்க்க தரிசனமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை பார்க்கும்போது, கீழ்ப்படிந்த வேலைக்காரர்கள். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு நம்மை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால், நாம் நமக்கு மேலான அதிகாரங்கள் இருக்கிறவர்களுக்கு, அல்லது நம்முடைய சபையின் ஊழியக்காரங்களுக்கு, அல்லது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு, பெரியவங்களுக்கு அவங்க சொல்லும் போது நம்ம கீழ்ப்படிந்து விட்டால் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் அது 7 இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். நடந்த சம்பவம் என்ன? கானா ஒரு கல்யாண வீட்டிலே அங்கே இயேசு போயிருந்தார். இயேசு இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய குறைவு ஏற்பட்டு விட்டது. அல்லேலூயா. அங்கே திராட்சை ரசம் காலியாகி விட்டது. நிறைய ஜனங்கள் இதை சாப்பிட வேண்டியிருக்கிறது. அல்லேலூயா. ஆனால் பார்க்கும்போது அந்த பந்தி விசாரிப்புக்காரர்கள் அங்க இங்க அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க நிறைய என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனா இப்படிப்பட்ட சமயத்தில தான் இயேசுவிடம் இந்த வார்த்தை வருகிறது. வரும்பொழுது ஆண்டவர் சற்று நேரம் என் வேலை வரவில்லை என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்த வேலைக்காரரை கூப்பிடுகிறார். வேலைக்காரரை கூப்பிட்டு சொல்றாரு, இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அப்போ அந்த வேலைக்காரர் இயேசுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அவங்களுக்கு வெளியே நிறைய வேலைகள் இருக்கிறது, கேட்டீங்களா? அங்க சமையல் கட்டுல, திருமண வீட்டுல அவங்க வேலைக்காரரா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய வேலைகள் அங்க இருக்கிறது. ஆனால் இந்த கச்சாடியில் என்ன பார்க்கும்போது, உள்ளே வரும்போது கால்களை கழுவிக்கிட்டு வர்ற கச்சாடி, அதுல அந்த கச்சாடி தண்ணீர் இருக்கும். ஆனா அந்த கச்சாடிகளிலே இயேசு வேலைக்காரரை கூப்பிட்டு தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு அந்த வேலைக்காரர்கள் எந்த மறு உத்தரவு சொல்லவில்லை, அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 8வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு காரணத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சை ரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கும் தெரிந்ததை அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை சீபார்த்த போது மணவாளனை அழைத்து. அல்லேலூயா. இதை நல்ல கவனிங்க, அந்த பச்சை தண்ணீர் இங்க திராட்சை ரசமாய் மாறி இருக்கிறது. இதோட ரகசியம் என்ன? அந்த வேலைக்காரர் கையில இருந்திருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன உடனேயே அந்த வேலைக்காரர் கீழ்ப்படிந்து அந்த கச்சாடிகளிலே தண்ணீரை நிரப்பினார்கள். அப்ப அவங்க கேட்டுக்கலாம், போங்க சாமி, போங்க ஆண்டவரே, எங்களுக்கு வேற வேலை இல்லையா, நாங்களே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் இத்தனை பேர் சாப்பிடணும் அப்படிங்கிறோம், நீங்க அந்த கச்சாடியை கொண்டு தண்ணீரை ஊற்றி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கணும் அவங்க. ஆனா வேலைக்காரர்கள் இயேசுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அவங்க கீழ்ப்படிதல் தான் பச்சை தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறினது. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்யணுமா? உங்க குடும்பத்தில் அற்புதம் செய்யணுமா? உங்க திருச்சபையில் அற்புதம் செய்யணுமா? உங்க ஊழியங்கள் தேவன் அற்புதம் செய்யணுமா? நாம் முதலாவது நம்மை நடத்துகிறவர்களுக்கு அல்லது மேல் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது ஆண்டவர் அங்கே பச்சை தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்ற முடியும். அல்லேலூயா. இவங்க கீழ்ப்படிந்ததுனால தான் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடிந்தது. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நிரப்பிட்டாங்க. நிரப்பின பிறகு கர்த்தர் சொல்றாரு, அவைகளை மோந்து கொண்டு கொடுங்க அப்படிங்கிறாரு. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, அவர் நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு காலத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். எந்த மறு உத்தரவு சொல்லல. தண்ணியை நிரப்பினதும் அவங்க தான், தண்ணீரை கொண்டு போனதும் அவங்க தான். ஐயா, அவங்களுக்கு தான் தெரியும் இது பச்சை தண்ணின்னு சொல்லி. குடிக்கிறவங்க கூட தெரியுது திராட்சை ரசம். அல்லேலூயா. ஆனா இந்த திராட்சை ரசத்துல அதிக சுவை இருந்தது. அல்லேலூயா. எல்லா மக்களும் கேட்கிறாங்க மணவாளன் கூட்டு. எல்லா கல்யாண வீட்லையும் ஃபர்ஸ்ட் முந்தி நல்ல சாப்பாடு வைப்பாங்க, கூட்டங்கள் கூட கொடுத்தா பார்க்கும்போது கலப்படம் ஏறும். ஆனா நீரோ இவ்வளவு நேரமாய் நல்ல ரசத்தை வைத்திருந்தீரே, இது ஏது என்று கேட்டார்கள். ஐயா நல்லா கவனிங்க, அற்புதம் நடப்பதற்கு மிக மிக முக்கியமான காரியம் வேலைக்காரர்கள் இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். அல்லேலூயா. அப்போ இந்த காலைமன நேயர்களாகிய நீங்கள், இந்த செய்தி கேட்கிற நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். முதலாவது இயேசுநாதருக்கு கீழ்ப்படியணும். வேதத்தில் ஆண்டவர் எதுக்கெல்லாம் கீழ்ப்படிய சொல்லுகிறாரோ அதற்கு நீங்க கீழ்ப்படிந்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை மேன்மையாக வைப்பார். என்ன ஆண்டவர்? ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்க கூடாது. ஆண்டவர் உனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அதான் மரியாதமா சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு உங்களை நடத்துகிறவங்களோ அல்லது நீங்க வேலை பார்க்கிற ஸ்தலத்துல மேல அதிகாரியோ உயர் அதிகாரியோ அல்லது கணவரோ அல்லது உங்களை நடத்துறவங்களோ உங்களுக்கு ஒரு உத்தரவு சொல்லும் போது அந்த உத்தரவுக்கு கேள்வி கேட்காதீங்க. அந்த உத்தரவுக்கு உடனே கீழ்ப்படிங்க. போ சொன்னா போங்க, உட்கார சொன்னா உட்காருங்க. அல்லேலூயா. இங்க இருந்து இத்தனை தூரத்துக்கு போ அப்படின்னா நீங்க போயிட்டு வாங்க. என்கிட்ட வண்டி கிடையாது, என்ன கால் வலிக்கல சொல்லாதீங்க. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தைக்கு நீங்கள் நான் கீழ்ப்படிந்து விட்டால் நமக்கு அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. ஏன் வீட்டுல கஷ்டம் வருது? நீங்கள் நானும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. நல்ல கவனிங்க, ஆபிரகாம் ஆண்டு சொல்றாரு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தாங்க. கீழ்ப்படிந்த பிறகுதான் ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். வானத்து நட்சத்திரங்களைப் போல அவனை பலுகி பெருக செய்தார். உங்க குடும்பம் மனமகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்க குடும்பத்துல ஆசீர்வாதம் தங்கி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்க வேலையில ப்ரொமோஷன் உண்டாயிருக்கும்னு நினைச்சீங்கன்னா, ஒருவேளை உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று எண்ணினால், அல்லது திருச்சபையில வளர்ச்சி உண்டாக வேண்டும் என்று சொன்னால், முதலாவது தேவன் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதற்கு நீங்களும் நானும் கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. ஐயா, கீழ்ப்படி இல்லாமல் மேல்படி கிடையாது. இன்னைக்கு நிறைய மக்கள் கீழ்ப்படியல. அவர் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கிறது, என்னுடைய படிப்பு என்ன தெரியுமா, என்னுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா, என்னுடைய கல்வி என்ன தெரியுமா, நான் எவ்வளவு சம்பளம் வாங்குறேன் தெரியுமா, நானும் அவருக்கு போய் நான் கீழ்ப்படியவா? ஐயா, இயேசுநாதரும் அந்த வீட்டுக்கு விருந்துக்கு தான் வந்திருக்கிறாரு. அவர் அற்புதம் செய்ய வரல. அவரு இயேசு அற்புதம் செய்ய வரல. இயேசு திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறாரு. அவரும் மற்ற நபரை போல தான் அவரு 12 சீஷரோடு கூட அந்த திருமண வீட்டை கலந்துக்கிட்டு சாப்பிட்டு தான் வந்திருக்கிறாரு. ஆனா மரியாளம்மாவுக்கு தெரியும் வந்திருக்கிறவர் யார் என்று சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனால்தான் அந்த சம்பவம் மரியாளம்மா காதுல போன உடனே அவர் நேரம் எங்க வரா? இயேசுவிடம் வருகிறாள். அல்லேலூயா. ஐயா, சொல்ல வேண்டிய ஆள்கிட்ட சொல்லியாச்சு. மரியாள் நிம்மதியா போயிட்டா. ஆனா இயேசு வேலைக்காரரை கூப்பிடுறாரு. அந்த கற்சாடிகள் முழுவதும் தண்ணீரால் நிரப்புகினாரு. ஆனா வேலைக்காரங்க அப்படியே கீழ்ப்படிந்தாங்க. 100க்கு 100% இயேசுநாதர் சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து தண்ணீரை மோந்து ஊத்துனாங்க. மோந்து ஊத்துன பிறகு ஆண்டு சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு காலத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். பாருங்க, அந்த வேலைக்காரன் தொடர்ந்து ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கொண்டே இருக்கிறான். ஐயா, கீழ்ப்படிந்தாங்க, பச்சை தண்ணீர் பழரசமா மாறிட்டு. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நீங்க கீழ்ப்படிஞ்சு பாருங்க, உங்க குடும்பத்துல நீங்க கீழ்ப்படிஞ்சு பாருங்க, உங்க வேலையில நீங்க கீழ்ப்படிஞ்சு பாருங்க, உங்க ஊழியத்தில் ஆண்டவருக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு பாருங்க. அதற்கப்புறம் சொல்லுங்க, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடாத அற்புதங்களை செய்வார். ஐயா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட புதுமைகளை தேவனாகிய கர்த்தர் நம்ம கீழ்ப்படியும் போது அவர் செய்வார். நீங்க கீழ்ப்படிங்க, உங்க நிர்வாகத்திற்கு கீழ்ப்படிங்க, உங்களை நடத்துகிற ஊழியக்காரங்களுக்கு கீழ்ப்படிங்க, உங்க முதலாளிக்கு கீழ்ப்படிங்க. விசேஷமாக இந்த காலை மன்னா செய்தி கேட்கிற எல்லாருமே வேத வசனத்திற்கு, ஆண்டவர் சொன்ன வசனத்திற்கு எல்லாரும் அப்படியே கீழ்ப்படியும் போது வேதத்தில் சொன்ன அத்தனை அற்புதங்களும் நம்ம குடும்பத்தில் பலிக்கும். அல்லேலூயா. இதாங்க ரகசியம். நம்ம கீழ்ப்படிவதே கிடையாது. கீழ்ப்படியாம எப்படி ஆண்டவர்கிட்ட நன்மைகளை பெற முடியும்? அப்படிதானே? அதனால இன்னைக்கு இந்த 1602வது காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க எல்லா விதத்திலும் இயேசுவின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து பாருங்க, நம்முடைய வாழ்வாதாரம் செழிக்கும். அல்லேலூயா. நம்முடைய பொருளாதாரம் உயரும். நம்முடைய மேன்மையை ஆண்டவர் நம்ம எல்லா ஜனங்களுக்கும் மத்தியில நம்ம மேன்மையாக வைப்பார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, அந்த வேலைக்காரர்கள் உங்க சொல்லுக்கு அப்படியே கீழ்ப்படிந்தபடியினால் பச்சை தண்ணீர் திராட்சரசமாக மாறினது. அதை போல நாங்களும் உங்க வார்த்தைக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படிந்து அற்புதங்களை காண எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. கீழ்ப்படியுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.